காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி நூற்று பத்து. ஸ்ரீசக்கரம் அதன் சிறப்புகள். ஸ்லோகம் பதினொன்றில் ஸ்ரீசக்கரத்தை வர்ணிக்கிறார். ஸ்ரீ யந்திரம் என்றும் அதை சொல்வதுண்டு. ஸ்ரீவித்யா பூஜை என்றாலே ஸ்ரீசக்கரம் வச்சு பூஜை பண்றாளா என்றுதான் கேட்கிறோம். ஆமாம் என்றே பதில் வரும். எல்லா சுவாமிக்கும் ஒவ்வொரு சுவாமிக்கும் பிரத்யேகமாக யந்திரம் உண்டு. ஆனாலும் சிவ பூஜை விஷ்ணு பூஜை என்றெல்லாம் பண்ணுகிறவர்கள் பெரும்பாலும் அந்த மூர்த்திகளுக்கான யந்திரங்கள் வைத்து பண்ணுவதில்லை. ஆலயங்களில் வேணுமானால் சந்நிதிகளில் விக்கிரகங்களுக்கு கீழே அந்தந்த யந்திரம் பூமிக்குள் சில இடங்களில் வெளியிலேயே கூட பிரதிஷ்டையாகி இருக்குமே தவிர அகங்களில் அப்படி இல்லை. சிவனுக்கு பாணம், விஷ்ணுவுக்கு சாளக்கிராமம் என்று வைத்து பூஜை பண்ணுபவர்களே நிறைய இருக்கிறார்கள். இப்படி பஞ்சாயதன மூர்த்திகளில் அம்பாளுக்கு இயற்கையில் கிடைக்கிற கல் ஸ்வர்ணரேகா சிலா என்பது. ஆனால் அதை வைத்து பூஜிப்பவர்கள் துர்லபமாகவே இருப்பார்கள். சுப்பிரமணிய பூஜை செய்கிறவர்கள் வேலை வைத்தே பூஜிப்பதுண்டு. ஆனாலும் பொதுவில் மற்ற சுவாமிகளுக்கு ஒன்று அவயவங்களோடு கூடின மூர்த்தி அல்லது இயற்கையில் கிடைக்கும் கல் ஆகியவற்றை வைத்தே பூஜிப்பது வழக்கமாய் இருக்க, அம்பாளுக்கு மாத்திரம் ஸ்ரீசக்கரம் என்றே இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் அதோடு கூட தனியா இல்லை, ஸ்ரீசக்கரத்தோடு கூட அவயவங்களோடு கூடிய விக்கிரகமும் வைப்பது வழக்கத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு தேவதைக்குமான எந்த தந்திரத்தை, அதாவது வழிபாட்டு முறையை எடுத்துக்கொண்டாலும் அதில் மந்திரம் யந்திரம் என்று இரண்டு இருக்கும். ஒவ்வொரு விதமான சப்த கோவையை ஜபித்து ஜபித்து சித்தி பெற்றால் அதற்குரிய தேவதையை சாட்சாத்கரிக்கலாம். அப்படியுள்ள சப்த கோவையே அந்த தேவதைக்கான மந்திரம். கரசரணாதிகள் கொண்ட அவயவ ரூபம் போலவே ஒரு தேவதைக்கு இந்த அக்ஷர சமூகமும் ஒரு ரூபம், சப்த ரூபம், மந்திர ரூபம் என்பது. அதோடு கூட யந்திர ரூபமும் இருக்கிறது. ஏதோ கோடும் கோணமும் கட்டமும் வட்டமுமாக தெரிகிற யந்திரத்தில் அந்த ஒவ்வொன்றுக்கும் அர்த்தம் உண்டு, அபார சக்தி உண்டு. ஒவ்வொரு யந்திரமும் பரமாத்மாவை ஒரு குறிப்பிட்ட தேவதையாக பிடித்து தர ஏற்பட்டது. மந்திரத்தை மனசுக்குள் ஜபிப்பது மாத்திரமின்றி யந்திரத்திலும் அர்ச்சன ஆவாகனாதிகளில் பிரயோஜனப்படுத்துவதுண்டு. அந்தந்த யந்திரத்தின் கோணங்களுக்கும் தளங்களுக்கும் உள்ளேயே அந்த தேவதைக்கான மந்திர அக்ஷரங்களை பொறித்து வைப்பதும் உண்டு. அவயவங்களோடு உள்ள விக்கிரக ரூபத்திற்கு பண்ணுவது போலவே யந்திரத்திற்கு அபிஷேகம், அர்ச்சனை, நைவேத்தியம் என்று எல்லா உபச்சாரங்களுடனும் பூஜை பண்ண வேண்டும். ஏனென்றால் இந்த விக்கிரகத்தின் உயிராக உள்ள தேவதையே தான் இப்படி யந்திர ரூபத்தில் இருப்பதும். அந்த தேவதை மட்டுமில்லாமல் அதனுடைய வாசஸ்தானம், அதனுடைய சகல பரிவாரங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து இந்த யந்திர ரூபம் ஏற்பட்டிருக்கிறது. அம்பாளுக்கு பல ரூபம் இருப்பதில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு யந்திரமும் உண்டு. ஆனாலும் மீனாட்சி, துர்க்கை, புவனேஸ்வரி, சாரதாம்பிகை என்று மூர்த்தி வைத்திருப்பவர்களும் கூட அந்தந்த மூர்த்திக்கான யந்திரமாக இன்றி ஸ்ரீசக்கரமே வைத்து பூஜை பண்ணுவதையும் பார்க்கிறோம். அகங்களில் மாத்திரமில்லை, ஆலயங்களிலும் இப்படி இருக்கிறது. திருவண்ணாமலை கிரி பிரதட்சிணத்தில் ஒரு பிரசித்தமான துர்க்கையம்மன் கோயில் இருக்கிறது. அங்கே யந்திரத்தை பார்த்தால் ஸ்ரீசக்கரமாகவே இருக்கிறது. சிருங்கேரியில் சாரதாம்பாள் மூர்த்தியாக இருந்தாலும் ஸ்ரீசக்கரமே வைத்து பூஜை நடக்கிறது. இப்படி மற்ற எந்த சுவாமியையும் விட அம்பாளுக்கே யந்திரம் விசேஷமாகவும் அம்பாளுக்கே இருக்கப்பட்ட அநேக ரூபங்களுக்கான யந்திரங்களிலும் ஸ்ரீயந்திரத்திற்கே விசேஷம் என்றும் இருக்கிறது. கோடுகள், வட்டங்கள், சதுரங்கள், அந்த கோடுகளால் ஆன கோணங்கள் இவையெல்லாம் ஒரு சக்கர ரூபத்தில் அமைந்து மத்திய பிந்துவோடு, அதாவது நடு புள்ளியோடு இருப்பதே யந்திரம் என்பது. இந்த மாதிரி டிசைனுக்கே ஒவ்வொரு தேவதையின் சக்தியை கிரகித்து கொடுக்கும் சக்தி, அபரிமிதமான சக்தி இருக்கிறது. ஸ்ரீசரணர்கள் இங்கே சிரித்துக் கொள்கிறார். டிவைன் டிசைன், கெட்ட சக்திகளை துரத்தி அடிக்கவும் திவ்ய சக்திகளை ஆகர்ஷித்து தருவதற்கும் சக்தி படைத்தவையாக இந்த டிசைன்கள் இருக்கின்றன. ஸ்ரீசக்கரத்தில் சக்கரம் என்று வட்டமாக இருக்கும் மத்திய பாகத்தில் ஒன்பது முக்கோணங்கள் ஒன்றையொன்று வெட்டி கொள்வதில் நாற்பத்து மூன்று முக்கோணங்கள் உண்டாயிருக்கும். மத்திய பிந்துவையும் கோணமாகவே சேர்த்து நாற்பத்து நான்கு என்றும் சொல்வதுண்டு. இந்த நாற்பத்து நான்கு கோணங்கள் ஆறு ஆவரணங்களாக அமைந்திருக்கின்றன. ஆவரணம் என்றால் மறைப்பு என்பது நேர் அர்த்தம். இங்கே சுற்று, பிராகாரம், ரோ என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஒருத்தரை சுற்றி பல பேர் நின்றால் ஆசாமி தெரியாமல் மறைக்கத்தானே செய்யும். அதனால் ஆவரணம் என்று பேர். மத்திய பிந்துவையும் கோணம் என்று சொன்னார் போலவே ஆவரணம் என்றும் சொல்கிறது. வாஸ்தவத்தில் அதை சுற்றி நாற்பத்து மூன்று கோணங்களே ஐந்து ஆவரணங்களாக அமைந்திருக்கின்றன. அதையும் சேர்த்து ஆறு ஆவரணம். நவாவரணம் நவாவரணம் என்று ஒரு வார்த்தை பல பேர் கேட்டிருக்கலாம். இப்போது தீட்சிதரின் நவாவரண கிருத்திகளுக்கு மவுசு ஏற்பட்டு ரேடியோவில் ஒலிபரப்புவதால் அந்த வார்த்தை பிரச்சாரத்தில் வந்திருக்கிறது. நவாவரணம் என்பது ஸ்ரீசக்கரத்தில் உள்ள ஒன்பது சுற்றுக்கள்தான். அந்த ஆவரணம் ஒவ்வொன்றிலும் யார் யார் இருக்கிறார்கள், என்னென்ன தத்துவங்கள் இருக்கின்றன, அதற்கு அதிதேவதை யார், அவர்கள் என்ன அனுகிரகம் செய்கிறார்கள், அங்கே என்ன முத்திரை காட்ட வேண்டும் என்றெல்லாம் சாஸ்திரங்களில் இருக்கிறது. அதையே சுருக்கமாக தீட்சிதர் கீர்த்தனத்தில் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு ஆவரணத்திற்கு ஒரு கிருதி. இப்போது அதில் ஆறு சொன்னேன். இந்த ஆறில்தான் நாற்பத்தி நான்கு கோணங்கள் இருப்பது. இந்த ஆறுக்கு வெளியிலே இன்னும் மூன்று சுற்று, அதையும் சேர்த்தாலே நவாவரணம். அதிலே இரண்டு தாமரை இதழ்கள் வட்ட வடிவமாக அமைந்துள்ள சுற்றுக்கள். இந்த எட்டு ஆவரணத்திற்கும் சேர்த்து வெளி பதிலாக ஒரு ஆவரணம். அது மூன்று காம்பவுண்டு சுவர்கள் எழுப்பினார் போல மூன்று கோடுகளாக வெளியே இருக்கும். அவை சக்கராகாரமில்லை, சதுரம் சதுரமாகவே இருக்கும். இப்படி ஒரு டிசைன் அபரிமிதமான திவ்ய சக்தியோடு.
ஆனால் இதில் ஜாக்கிரதை வேண்டும். ஒரு யந்திரம் என்றால் அதில் ஒவ்வொரு கோடும் கோணமும் என்ன பரிமாணத்தில் இருக்க வேண்டுமோ அப்படி கணக்காக இருக்க வேண்டும். கொஞ்சம் கூட முன்னே பின்னே இருக்கக்கூடாது. ஒரு மந்திரத்தில் சப்தம் கொஞ்சம் மாறுபட்டால் கூட பெரிய தோஷமாகிவிடலாம் என்பது போலவே யந்திரத்திலும் டிசைனில் சின்ன தப்பிதம் இருந்தாலும் கெடுதல் உண்டாகிவிடும். டிசைன் முழுக்க சரியாயிருந்தால் கூட ஸ்ரீயந்திரத்தில் நடு முக்கோணம் கிழக்கு நோக்கி இல்லாமல் மேற்கு நோக்கி இருக்கும்படி வைத்துவிட்டால் பலனே மாறிவிடும். இன்னொரு அம்சம், ஜாக்கிரதை தேவைப்படும் அம்சம் என்னவென்றால், விக்கிரகம் வைத்து பூஜை செய்வதை விடவும் யந்திரத்திற்கு செய்யும் போது சாஸ்திரோக்தமாகவும் மடி ஆச்சாரங்களோடும் செய்ய வேண்டும். தற்காலத்தில் தெரியாத்தனத்தால் கொஞ்சம் ஜம்பத்துக்காக கொஞ்சம், இது ஒரு ஃபேஷன் என்று கொஞ்சம் என்பதாக பல கொஞ்சம் பேர் சேர்ந்து அதுவே நிறைய ஆகி ரொம்ப வீடுகளில் ஸ்ரீசக்கர பூஜை என்ற பெயரில் ஒன்று நடக்கிறது. ஆனால் நியமங்கள் போதாததால் துர்பிக்ஷம் அசாந்திகளும் விருத்தியாகி கொண்டே இருக்கின்றன. ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அது அதற்கு எப்படி சாஸ்திரங்களில் சொல்லி இருக்கிறதோ, பெரியவர்கள் செய்து காட்டியிருக்கிறார்களோ அப்படி நாமும் செய்தால்தான் பலன் வரும். ஸ்ரீசக்கரத்தின் விசேஷத்தை பற்றி சாஸ்திரத்தில் நிரம்ப சொல்லி இருப்பது வாஸ்தவம். ஆனால் அதை எப்படி பூஜிக்க வேண்டுமென்றும் அதே சாஸ்திரத்தில் சொல்லி இருப்பதை தள்ளிவிட்டு இஷ்டப்படி சௌகரியப்படி பூஜை பண்ணுவேன் என்றால் பலன் கிடைக்காது, விபரீத பலனே கிடைக்கலாம். யந்திரம் என்பது ஒரு தேவதையின் இருப்பிடமாகவும் அது மாத்திரமில்லாமல் சாட்சாத் அந்த தேவதைக்கு பிரதிநிதியாகவுமே இருப்பது. பிரதிநிதி என்பது கூட சரியில்லை, பிரதி காப்பி இல்லை, அசலே அந்த தேவதைதான். இப்படி டிசைன் ரூபத்தில் இருப்பதும், அதிலும் அம்பாள் ஸ்ரீவித்யா தேவதையாக இருக்கும்போது யந்திர ரூபத்திலேயே விசேஷமாக சாநித்தியம் கொண்டிருக்கிறாள் என்பதால் தான் அந்த ஸ்ரீயந்திரத்திற்கு அலாதியான சிறப்பு இருக்கிறது. அம்பாளுடைய பரம சௌந்தரியமான அவயவ ரூபத்தை விடக்கூட இந்த யந்திர ரூபத்திற்கே சிறப்பு தந்து பூஜிப்பதாக இருக்கிறது. அம்பாளுக்கு இரண்டு வாசஸ்தானம், அமிர்த சாகரத்தில் ஒன்றும் மேரு மத்தியில் ஒன்றுமாக என்றேன் அல்லவா? அதோடு மூன்றாவது வாசஸ்தானமாக ஸ்ரீசக்கரத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். இப்போது நான் சொன்னதில் இரண்டு தப்பு. ஒன்று, ஸ்ரீசக்கரம் அம்பாளுடைய வாசஸ்தானம் மட்டுமில்லை, அவளுமேதான். வாசஸ்தானம் பிளஸ் வசிக்கிற ஆசாமியாக அது இருக்கிறது. இன்னொரு தப்பு என்னவென்றால், அமிர்த சாகரம் மாதிரியும் மேரு சிகரம் மாதிரியும் இது மூன்றாவது வாசஸ்தானம் இல்லை. அமிர்த சாகரமானாலும் சரி, மேரு சிகரமானாலும் சரி, அங்கே சிந்தாமணி கிரகம் என்ற அரண்மனையிலே இந்த ஸ்ரீயந்திரம் இருக்கும். நம் அகங்களில் ஒரு கையளவு இருக்கும் யந்திரம் அங்கே ஆயிரம் பதினாயிரம் மடங்கு பெரிசாக ஆவரணம் என்று சொல்லும் ஒன்பது சுற்று அங்கணங்களோடு இருக்கும். அந்த ஒன்பதிலும் அநேக தேவதைகள் தத்துவங்கள் அம்பாளின் பரிவாரங்களாக இருப்பார்கள். ஒன்பதாவதாக உள்ள மத்திய பிந்துதான் பஞ்ச பிரம்மாசனத்தில் அம்பாள் இருக்கிற இடம். மேரு சிகரத்திலே அம்பாள் இருக்கும்போது இந்த ஒவ்வொரு ஆவரணமும் அந்த சிகர மத்தியிலே சிகரத்திற்கு மேல் சிகரங்களாகத்தானே எழும்பியிருக்கும். அந்த அமைப்பில்தான் ஸ்ரீசக்கரத்தையே சமதளத்தில் நீளம் அகலம் ஆகிய இரண்டு பரிமாணத்தில் பண்ணுவது மாத்திரமில்லாமல் உயரமும் சேர்த்து அடுக்கடுக்காக மூன்று தளத்தில் கூம்பாக போய் முடிகிற விதத்திலும் பண்ணுவதாக இருக்கிறது. இப்படி மூன்று பரிமாணத்தில் உள்ள ஸ்ரீசக்கரத்திற்கு மேரு பிரஸ்தாரம் என்றே பேர். மேரு என்று மாத்திரம் அதை சொல்வதாகவும் ஏற்பட்டுவிட்டது. சமதளமாக பூமி மட்டத்தோடு இருக்கும் ஸ்ரீசக்கரத்திற்கு பூ பிரஸ்தாரம் என்று பெயர். இரண்டும் கலந்து ஆரம்ப ஆவரணங்கள் உயரவாட்டிலும் பிற்பாடு வருபவை சமதளமாகவும் அமைந்ததை அர்த்தமேரு என்பார்கள். எல்லா ஆவரணமும் மேரு பிரஸ்தாரமாயிருந்தால் பூர்ணமேரு. காஞ்சிபுரத்தில் காமகோஷ்டத்தில் இருப்பது பூ பிரஸ்தாரம். நம்மடத்தில் பூர்ணமேரு, மாங்காட்டில் அர்த்தமேரு, திருவிடைமருதூர் மூகாம்பாள் சந்நிதியில் பூர்ணமேரு.